ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to NajilaFareed kitchen. எங்கள் ஊர் ஸ்டைலில் தேங்காய் பால் ஊற்றி சுவையான கனவா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவு வெந்ததாக போதும். ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 20 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். கனவா இறாலாக இருந்தால் பூண்டு வந்து நிறைய சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா கனவா இறால்லாம் வந்துட்டு வாய்வாக இருக்கும். பூண்டு நிறையவே சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. வெங்காயம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கிறேங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்கிட்டால் போதும். கணவாய்க்கு வந்துட்டு தக்காளி வெங்காயம் தான் டேஸ்ட்டே கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு கனவாய் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு 1/2 டீஸ்பூன் வந்துட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்கு ரெண்டே ரெண்டு மசாலா தான் சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு 1.5 ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள். நான் வந்துட்டு காஷ்மீர் மிளகாவும் சாதா மிளகாவும் ரெண்டுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து 1.5 ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூளும் 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலா, வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கணவாயை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 3/4 கிலோ கனவாய் வந்துட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கணவாய்க்கு வந்து தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை, அதுவே தண்ணி விடும். எல்லா கணவாயும் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ நல்லா ஒரு 1லேருந்து 2 கொதி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு நான் தலை தேங்காய் பால் மட்டும் ஆஃப் தேங்காய் பால் நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்து பற்றி வரணும், அந்தளவுக்கு வேக விட்டுக்கலாம் கணவாயை. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தூவி நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் திறந்து கிளறும் போது நல்லா திக்காக கிரேவியாக இருக்கும், செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.